கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லது நல்லது. அப்போ தான் நான் நிம்மதியாக போக முடியும். ஏர்போர்ட்டில் லைனில் நின்றுங்கிறேன்னு வச்சுக்க, என்னை பற்றி எல்லாம் புரிஞ்சிச்சா என் நிலமை என்ன ஆகும்? நல்லா இருக்கான், ஃப்ரீயாக இருக்க முடியும். பக்கத்தில் சீட்டில் ஃப்ளைட்டில் போய் உட்கார்றேன், பக்கத்தில் சீட்டில் என்னை பற்றி புரியலனா கம்முன்னு வரலாம். புரிஞ்சிச்சேன்னா என்ன ஆகும்? ஐயா உங்களை நான் பார்த்துக்கிறேனே, நீங்கள் சிவயோகி தானே, நான் பினாங்கில் இருக்கிறேன். சரிங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்தாச்சு, பேர் சொல்ல சொல்லியாச்சு, உள்ளே வந்துட்டேன். ஃப்ளைட்டுக்குள்ளே பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டேன். சாப்பிட்ற சாப்பிட்டீங்களான்னு கேட்குறோம். நல்லா தான் கேட்குறான் மனுஷன், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. பட் நான் இப்போ விளம்பரம் ஆகிறதுனால எனக்கு எல்லாரும் ஒத்துக்குனா நான் என்ன ஆவேன்? ஒரு கூட்டம் எல்லாம் வந்துடும். அதனால் புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க. தேவைப்படுறவங்க வரதான் போகிறாங்க. சும்மா அறிமுகப்படுத்துங்க. சிவயோகின்னு ஒருத்தர் கடவுள் தெரிஞ்சவர், அவர் எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஒத்துன்னு வந்தால் வரட்டும், வரலைன்னா விட்டுருங்க. நீங்கள் போராடும் போது அவங்க வந்து இன்னும் மோசமாக வராங்க. என்ன இல்லாமல் இவனுக்கு லாபம் இல்லாமல் சொல்கிறான்னு வர விஷயம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கிறீங்களா? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நீங்கள் தர்மத்துக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, இவர் பெரிய அறிவாளி, இவர் என்கிட்ட சொல்கிறாருன்னுவான். இன்னொரு விஷயம், நீங்கள் சொல்லிட்டு அவர் வீடியோ பார்த்தோன்னே உங்களை பற்றின தப்பாக ஒரு முடிவுக்கு வந்துடுவான். இவ்வளோ மோசமான ஆளெல்லாம் நீ குருவாக வச்சுன்னுக்கிற. தேவராஜ் ஏதோ பரவாயில்ல, அது வேற கதை. நீங்கள் அது மாதிரி ஆகலாமா? என்ன சொல்கிறது, கரெக்ட் தானே? ஆனால் நீங்கள் என்னை அறிமுகப்படுத்தி வச்சு இந்த ஆபத்தில் போய் மாட்டிக்காதீங்க. புரிய வைக்கணுன்ற முயற்சி தப்பு. புரிஞ்சால் அவங்களே வந்துடுவாங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காலம் எடுக்கலாம். புரிஞ்சிக்கும் போது நான் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வீடியோ இருக்கும் தானே. அவன் அவன் இஷ்டம். புரிஞ்சுன்னு என்னை பயன்படுத்தியது யார் இஷ்டம்? அவன் இஷ்டம். நீங்கள் ஜஸ்ட்டு சொல்லுங்கள், அவ்வளோதான். ஓகே, ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. என் மனைவியே என்னை ஒத்துக்கினாலா இல்லைன்னு எனக்கு தெரியுது இல்லை, அப்படி தானே? என் பிள்ளைங்க என்னை ஒத்துக்கிச்சான்னு எனக்கு தெரியாது, அவசியமும் இல்லை. என்னை ஒத்துக்கணும்னு மற்றவங்க ஒத்துக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்குதா என்ன? நான் என்ன ஒத்துக்கணும், அவ்வளோதான். நான் உங்களை ஒத்துக்க வச்சுக்கிறேன். இங்கே உட்காந்துக்கிற ஒவ்வொருத்தருமே யாராக இருப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களை ஒத்துக்கணுவராக இருப்பீங்க. என்னுடைய என்னுடைய தலையாய பணி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யாரை ஒத்துக்குன்னு இருப்பீங்க? நான் நான் சரிதான் அப்படின்னு ஒத்துக்க வச்சுருப்பேன். உங்களை சரி சொல்கிறது தான் என் வேலை. என் வேலை என்ன? நீங்கள் குற்ற உணர்வோடு சாப்பிடாதீங்க, அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. பா ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு கரெக்ட். சாப்பிட்டா சரி, இதுன்னா என்ன பிரச்சனை? ஆனால் நாலு நாள் அவன் வீடியோ கேட்டோடனே நீங்கள் திரும்ப யோசிக்க ஆரம்பிப்பீங்க, என்ன இருந்தாலும் கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்கிறத சாப்பிட்லாமான்னு கேள்வி கேட்பான்.
யோசிப்பீங்களா இல்லையா? நீங்களே நாளைக்கு மாறிடுவீங்களே சொல்லிட்டு அப்புறமா வந்து வந்து திட்ட மாட்டாங்க. சிவயோகி நல்லவன் சொன்னேன், நீயே இப்போ ஏன் மாறணும்னு உங்களை கேட்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி மாறி போன மடைங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏற்கனவே மாறி மாறி தானே
ஆ ஏற்கனவே மாறி ஏற்கனவே நாலு பேரை நீ அறிமுகப்படுத்தி வச்சுட்டு சரி கிடையாதுன்ற. முன்னாடி அவன் சரின்னா அவன் சரின்னா இப்போ இவனை சரின்ற, நாளைக்கு யாரை சரின்னு சொல்ல போறியோ? பயந்தானே. அதனால் நீங்கள் பண்ண கூத்து வச்சுன்னா அவனே பயந்துட்டு இருப்பான். என்னடா அவன் ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு போன வருஷம் அவனை சரின்னா, அதுக்கு வந்து முந்தின வருஷம் அவனை சரின்னா, இப்போ இவனை சரின்றான், அடுத்த வருஷம் அவனை வந்தான்னா அவனை பார்த்து சரின்னா, சாமியாருக்கு புதுசு புதுசாக வந்துனே இருப்பானுங்க. புதுசு புதுசாக நீ இவனுங்களாம் என்ன பண்ணிருப்பானுங்க, போயினே இருப்பானுங்க. இப்போ இங்கேயே பாருங்க, நிறைய உங்கள் நண்பர்கள்லாம் ரெண்டு பேரும் அங்கே போனாங்களா இல்லையா? இவரே வந்தவொடனே என்ன சொல்லிட்டாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையுமா தெரியல, நான் ஏற்கனவே அங்கங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு. எந்த புறம்போக்கு பார்த்த லிஸ்ட்டில் என்ன வர சேர்த்துட்டாரு. நான் அந்த புறம்போக்கு பார்த்தேன், இந்த பரம்பொருள் இல்லை புறம்போக்கு, ஆ பரம்பொருள்னு கேட்டிருப்பது, அந்த இந்த புறம்போக்கெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறேன், நீயும் அந்த லிஸ்ட்டு தானேன்ற மாதிரி ஆகிக்கும். நீங்கள் புனிதமாக நினச்சின்னுக்கிறீங்க, நான் புறம்போக்குன்னு யாருக்கு தெரியும்?
இவரை வச்சு தாங்க சார் எனக்கு.
ஆ பேத்தியா அதான் என்னையே என்ன சொல்ற? அண்ணா நமக்கு ஒருத்தங்கிற ஆறுமுகத்தை சொல்ல, எப்போ பார்த்தாலும் அவனை சொல்லு, எப்போ பாரு தேவராஜே சொல்லுங்கிற. இப்போ என்னையா ஒத்துக்க வைக்க முடியல? இவனுக்கு மூணு பேரும் ஒன்றா தானே இருக்கிறாங்க, ஒன்னாங்கிறாங்களா இல்லையா? என்ன பண்ணுகிறாங்க?
அவங்களுக்குள்ள அவங்க
ஒற்றுமையா இல்லை, சும்மா நடிக்கிறாங்க. தெரிந்தா? நம்ம கொஞ்ச நேரம் பேசினா அடிச்சுப்பாங்க.
அந்த வேறுபாடு.
இப்போ தட்டி பார்த்தாங்களா இல்லையா? விட்டா வெளியே போய் அடிச்சுப்பாங்க. மோசமானவங்க. குடிக்கும் போது ஒன்றா போவாங்க பார்த்துக்கிறீங்களா? கிளப்ல சண்டை யாருக்கு வரான்? தெரியாதவனா கூட சண்டை போடுவான், தெரிஞ்சவங்க கூட தான் பத்தியா? இது வேற. அதனால ஒரு ஒருத்தனுமே உஷாரா இருப்பானுங்க. இவன் லேசா தட்டினா அவன் அதிகமாக தட்டி வச்சிருவான்.
இல்லைங்கய்யா, நிறைய வாட்டி இவரை கேட்டேன், நீ இப்படி ஊர் பூரா குடிச்சு விட்டு இந்த மாதிரி இருக்கிற, நீ எப்படி குரு குரு வழி காட்ட?
இப்பதான் புரியுது இல்ல? உட்கார்ந்துக்கிறவனே இவ்வளவு பெரிய குடிகாரனா இருப்பான் போல இதுன்னு இப்பதான் புரியுது அவருக்கு.
எனக்கு தெரியாதவனா இருந்தா பரவாயில்ல,
புரியுதா?
ஆனா என்னன்னா அவங்க அந்த வாய்ப்பை தவற விடுறாங்க.
அஞ்சு வயசுல இருந்து பாக்குறேன்.
அது நானா செய்ய முடியும்? வலிக்குது தான் எனக்கும் தான். நல்ல வாய்ப்பு இருந்தும் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கான சந்தர்ப்பம் இருந்தும் வாழாம போறானேன்ற வழி எனக்கும் தான் இருக்குது. நானா செய்யட்டும்? ஒன்றும் செய்ய முடியுது இல்லையே. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட மாட்டேன்றான், கண்டமாக இருக்க மாட்டேன், உங்ககிட்ட இருந்து வைப்ரேஷன் நல்லா வருதுன்றான். நான் வைப்ரேஷன் அனுப்பிச்சுன்னுக்கிறேன், ஆ உங்ககிட்ட இருந்து வைப்ரேஷன் நல்லா வருது, நான் என்ன பண்ண முடியும்? அப்பா சிவ சிவா அப்படின்னு வைப்ரேஷன் நல்லா வந்தால் சரின்றது. திடீர்னு பேட் வைப்ரேஷன் என்ன பண்ண முடியும்? முதல்ல வைப்ரேஷன், அப்புறமா அதனால் நீங்கள் யாருக்கும் ஒத்து வச்சுக்க பார்க்காதீங்க. சும்மா ஜஸ்ட் அறிமுகப்படுத்துங்க, சொல்லுங்கள். யாருக்கு உண்டோ அவங்களுக்கு உண்டு. தாகம் உள்ளவன் மட்டும்தான் என்ன பண்ணுவான், தண்ணி கொடுப்பான். மற்றவனுக்கு தண்ணி வச்சா வேஸ்ட்டு. வயலுக்கு தான் நேரம் வச்சாங்க, அது வாய்க்கால் வழியோடு புல்லுக்கும் புசிச்சுது. நீங்கள் புல்லுக்கு பாய்ச்ச பார்க்காதீங்க. புரியுதா நான் சொல்கிறேன்? வயலுக்கு தான் பாய்ச்சணும். முத்துக்களை பன்றிகள் முன்னே இறைக்காதீங்க, அதுக்கு தெரியாது. அது பண்ணி அதுக்கு முத்து பற்றின விஷயம் தெரியாது. காலகாலமாக ஏமாந்த மனிதனுக்கு உண்மை புரியாது. இவனும் இதை வித்தியாசமாக ஏமாத்துறான்னு தான் பார்ப்பான். புரியுதா? ஆன்மீகம்னா ஏமாத்துறதும் ஏமாறுறதும் தான் இருக்குது. அதனால் என்னை பார்த்தாலும் என்ன தான் தோணா, வித்தியாசமாக ஏமாத்துறான் இந்த ஆளு. இவ்வளோ பேர் கறி சாப்பிடாதுன்னு ஏமாத்துனானுங்க, இவன் கறி சாப்பிடுன்னு ஏமாற்ற வந்துக்கிறான். ஒரு பொட்டு இல்லை, ஒரு குங்கம் இல்லை, இல்லை ஒரு கயிறு இல்லை, நம்ம ஆளே இல்லை, இந்துவும் இல்லை. இந்து மதத்தில் புள்ளியாரையே வந்து பிஎஃப்ஆர்பி மெட்டலில் செஞ்சுட்டானுங்க. இவன் மனுஷனே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வருவான். தெய்வீகமானவன் சொல்ல மாட்டான், மனுஷன்லேருந்து கீழேன்னு. என்ன செய்ய முடியும்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.